என்று சொல்லலாம். ஒரு பத்தாயிரம் கோடி இன்றைக்கு மதிப்புடைய அந்த சொத்தை அன்றைக்கே அவர் அந்த பள்ளிக்கூடம் மற்றும் வேறு கல்வி நிறுவனங்கள் நடத்துவதற்கு எழுதிவிட்டு சென்றார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரை எப்படி நடந்தது, என்னடி இருந்தது என்பது பற்றி நமக்கு அவ்வளவு தகவல் தெரியாது. அது ஒரு சிக்கலாக இருந்ததாகவும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு அந்த அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய பச்சையப்பன் அறக்கட்டளை நிர்வாகம் என்பது தனிப்பட்ட அரசியல்வாதிகளின் ஒரு சொத்தாக அது மாறியது. இங்கு யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அந்த ஆட்சி அதிகாரத்தை சார்ந்தவர்களே அந்த அறக்கட்டளை உறுப்பினர்களாக்கப்படுகிறார்கள். அந்த அறக்கட்டளையின் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான வருமானங்களையும் அந்த அறக்கட்டளை நிர்வாகத்தையும் முழுக்கமாக இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களே நடத்தக்கூடிய ஒரு ஒரு கொடுமை என்பது நடந்தது. அதனுடைய உச்சம் தொண்ணூறுகளில் இந்த தனியார் மயப்பட்ட கல்வி நிறுவனங்கள் மிக அதிகமாக வந்த காலங்களில் இந்த ஆசிரியர்கள் நியமனம் என்பது எப்படி அந்த நிறுவனங்களில் நடக்கத் தொடங்கியது என்று சொன்னால், அதில் பல நிறுவனங்கள் நடந்தது நமக்கு தெரியுமா. நான் பச்சையப்பன் நிறுவனத்தில் ஏறக்குறைய தொண்ணூறுகளின் இறுதியிலிருந்து கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு பதவி ஒரு ஆசிரியர் நியமனத்திற்கும் குறைந்தது பதினைந்தில் இருபது லட்சம், அதிகபட்சமாக ஐம்பதிலிருந்து அறுபது லட்சம் என்று பணத்தை வாங்கி கொண்டு அந்த அங்கு ஆசிரியர் நியமனம் என்பது நடந்தது. இது உலகறிந்த உண்மை. அதாவது ஒரு அந்த நிறுவனத்திற்கு யாராச்சும் விண்ணப்பம் போடுகிறார்கள் என்று சொன்னால், எவ்வளவுப்பா ஐம்பது லட்சம் தேத்திட்டியா, ஆள் பிடிச்சிட்டியா, யார்கிட்டப்பா கொடுக்க போகிற, எப்படிப்பா போஸ்ட் வாங்க போகிற, இப்படித்தான் அந்த விண்ணப்பம் போடுகிற அவ்வளோ பேரும் பேசுகிறதை கேட்பதை நான் பல முறை கேட்டதுண்டு. கடந்த முறை ஏறக்குறைய இப்பொழுது வழக்கில் இருக்கிற அந்த இருநூற்றி முப்பது நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்களில் அந்த இருநூற்றி முப்பது வழக்கில் இருக்கிற அந்த நியமனங்களில் ஏறக்குறைய நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் அடிப்படை தகுதியில்லாதவர்கள் என்று வழக்கு மன்றம் சொல்லியிருக்கிறது. அது அப்படியே அந்த வழக்கு அப்படியே இருக்கிறது. இந்த என்ன அடிப்படை தகுதி இல்லாதவர்கள் என்று சொன்னால், ஒரு பல்கலைக்கழக விதிமுறைப்படி ஒரு ஆசிரியரை எப்படி தெரிவு செய்வது என்பதற்கென அடிப்படையான விதிகள் பல இருக்கிறது. யூஜிசியினுடைய நார்ம்ஸ் என்று சொல்லக்கூடியது, அது மாதிரி தமிழக அரசு நியமிக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. இந்த எந்த அடிப்படை வேதி நியதிகளையும் பின்பற்றாமல் ஆமாம், லட்ச லட்சக்கணக்கான ஆமாம் பணங்களை கோடிக்கணக்காக வாங்கி கொண்டு அந்த ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார்கள்.
இருநூத்தி முப்பத்தி நாலு அது வழக்கு மன்றத்தில்
ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலு பேர். அந்த அப்படி நியமித்திருக்கிற இந்த இந்த நிலைமையில் மீண்டும் அந்த நிறுவனம் அப்படி ஆகக்கூடாது, அந்த நிலைமைக்கு அழியக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அந்த அறக்கட்டளைக்கு ஒரு நீதியை நீதிபதியையும் ஒரு செயலாளரையும் அரசே நியமிக்கிறது. அந்த ஆமாம் நீதிமன்றத்தின் வழியாக அந்த நியமனம் செய்யப்படுகிறது.
நீதிமன்றம்.
அவர்கள் இரண்டு பேரும் இப்படி இப்போ இதுவரை நடந்த இந்த லஞ்ச ஊழல் சார்ந்த அந்த தெரிவு என்பதை தடுத்து நேர்மையாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இது இப்படி நடக்கக்கூடாது, பழைய மாதிரி தான் நடக்க வேண்டும் என்று ஒரு பெரிய கூட்டம் அதற்காக முயன்று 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 இந்த அறக்கட்டளை சார்ந்த செயலாளரும் அதனுடைய தலைவரும் அதை வழக்கு மன்றம் சென்று வழக்கு மன்றத்தின் மூலமாக கிடைத்த அந்த அடிப்படையை கொண்டு இன்றைக்கு அந்த நேர்முகத் தேர்வை நடத்துகிறார்கள். இதுதான் மிக முக்கியமான சிக்கல். நாம் இன்றைக்கு உங்களோடு விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இது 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 தவறா, இப்படி செய்யக்கூடாதா? அவர்கள் அவர்களுக்கு அவர் மேல் வைக்கிற குற்றச்சாட்டுக்களில் அவர்கள் அரசினுடைய உரிய அனுமதியை பெறாமல் செய்கிறார்கள் என்பது மானியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்றவில்லை என்று வைக்கிறார்கள். இதில் இதற்கெல்லாம் எந்த அடிப்படையும் இல்லை. ஓராண்டுக்கு மேலாக அரசுக்கு அவர்கள் முறையாக எழுதி நாங்கள் இந்த பதவிகளை நிரப்பப் போகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. இன்னொரு வகையில் சொல்லப்போனால் அந்த செயலாளரையும் அந்த தலைவரையும் நீங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது, நாங்கள் இதையெல்லாம் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் அங்கே சும்மா உட்கார்ந்திருங்கள் என்கிற தொனியில் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் அங்கு இருந்த அந்த இரண்டு பேரும் அந்த அறிவுறுத்தலை தூக்கி போட்டுவிட்டு முறையாக வழக்கு மன்றத்துக்கு சென்று அந்த அதன் மூலமாக கிடைத்த ஆணையை கொண்டு இப்பொழுது நடைமுறைப்படுத்துகிறார். இது தமிழ்நாட்டில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு முன்னோடியான ஒரு செயல் என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் கடந்த தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறில் இருந்து தனியார்கள் நடத்தும் எல்லா கல்வி நிறுவனங்களிலும் இரண்டு வகையிலான ஊழல்கள் நடக்கின்றன. தனியார் கல்வி நிறுவனங்கள் நாங்கள் எங்கள் கல்லூரியில் இவ்வளவு இடம் காலியாக இருக்கிறது, எதுக்கு அனுமதி கொடுங்கள் என்று குறிப்பிட்ட அனுமதி கொடுக்க வேண்டியவர்களை கேட்கிற பொழுது அவர்கள், ஓ சரிதான், ஒரு ஒரு பதவிக்கு நீங்கள் எவ்வளவு எனக்கு கொடுக்கிறீர்கள், நீங்கள் கொடுக்கிற அந்த அளவை வைத்துக்கொண்டு நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்ற ஒரு பேரம் பேசுதல், அதை வாங்கி கொள்கிறது. இந்த அனுமதி கொடுக்கிறதற்கு நிர்வாகம் பல லட்சங்களை கொடுக்கிற அந்த தொகையை பல மடங்காக்கி யாரை அவர்கள் அங்கு வேலைக்கு சேர்க்கிறார்களோ, ஒரு பத்து லட்சம் இங்கே கொடுத்தார்கள் என்றால் இந்த வேலைக்கு சேர்க்கிறவனும் இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று வசூல் செய்து இவ்வளவு காலமும் இந்த முப்பது ஆண்டுகளாக ஆசிரிய நியமனம் என்பது அப்படியே தான் இந்த தனியார் நிறுவனங்களில் முழுக்க முழுக்க நடந்திருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனங்களில் நடந்த கதை வேறு, அது நமக்கு இப்போ முக்கியமில்லை. ஆனால் இந்த தனியார் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் இப்படியாக நடக்கக்கூடிய இந்த கொடுமைகளுக்கு எதிரான ஒரு போராட்டமாக பச்சையப்பன் அறக்கட்டளையின் இன்றைய செயல்பாடு இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அந்த பின்புலத்தில் அவர்களோடு நாம் கைகோக்க வேண்டும். அவர்கள் செய்கிற செயல் சரியானது. இந்த இந்த லஞ்ச லாவண்ய ஊழல்களை ஒழிப்பதற்கு தனிப்பட்ட மனிதர்களால் தான் முடிகிறது என்ற ஒரு மிக அவலமான நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த பின்புலத்தில் இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை, ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் இது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களிடம் பேசுவார்.
எல்லாத்தையும் ஒரு அறிமுகம்
அவங்களே அறிமுகப்படுத்தி நீங்களே சொல்லுங்க.
சங்கரலிங்கம், மக்கள் சிறுவர்கள் கழகம் மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில.
ஹென்றி டிஃபேன், வழக்கறிஞர், மக்கள் கண்காணிப்பகம், மதுரை.
கோ சுகுமாரன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு, புதுச்சேரி.
அரசு மக்கள் கல்வி கூட்டியக்கம்.
அரச முருகபாண்டியன், பேராசிரியர், பியூசிஎல், சிவகங்கை மாவட்டம்.
அர அரங்கமல்லிகா, பேராசிரியர்.
பேர் பிரபா கல்விமணி, கல்யாணின்னு சொல்லுவாங்க பேர், ரெண்டு பேர் வச்சுருக்கேன். அதனால் திண்டிவனம் நகர கல்வி மேம்பாட்டுக்குழு, மக்கள் கல்வி இயக்கம், பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு பல அமைப்புகள்.
யா அருள், மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பு தேசிய அமைப்பாளர்.
உங்கள்கிட்ட ரெண்டாவது ஒன்று பேசணும். ஏற்கனவே ஒரு ஏழு உங்களுக்காக பேசியிருக்காரு திண்டிவனம். ரைட்டு. அவர்
பேசுங்க, நன்றி பேசுங்க.
உங்கள்கிட்ட மூணாவதாக பேசணும்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நெல்லித்தோப்பு ஜான்குமார் உங்கள்கிட்ட ஏற்கனவே நிறைய பேசியிருக்காரு. ஜான்குமார் நிறைய பேசியிருக்காரு உங்கள்கிட்ட. நாராயணசாமி நிறைய பேசியிருக்காரு.
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
நீங்கள் பேசுங்க.
ஹென்றி
சுகுமாரன் பேசுங்க. நன்றி பேசுங்களா? நீங்கள் அப்படின்னு மாறி உட்காருங்க. நான் எந்திரிக்கிறோம், வாங்க. நான் இங்கே வாங்க, இந்த பக்கம்.
நீங்கள் பேச நினைக்கிறீங்க, பேசுங்க. நான் சும்மா சின்ன சாதாரண பத்திரிகையாளர். சாதாரண.
பத்திரிகையாளர் மன்றம் தான் எப்பயாவது ஒரு தடவை வருவாங்க. சில பாயிண்ட்
சொல்லுங்க.
இந்த பச்சையப்பன் அறக்கட்டளை விவகாரத்தில் பச்சையப்பன் அறக்கட்டளை நிர்வகிப்பது வந்து சென்னை உயர்நீதிமன்றம்.
எனக்கு
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபன் அவர்கள் தலைவராக இருக்கார். அதேபோல் நெய்வேலி என்எல்சியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கல்வியாளர் சி துரைக்கண்ணு அவர்களை உயர்நீதிமன்றம் முறைப்படி நேர்காணல் வைத்து அவருடைய தகுதியெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் மிகவும் நேர்மையானவர்கள். அதாவது நூற்றி முப்பத்தி ரெண்டு உதவி பேராசிரியர்கள் நியமனத்திற்காக அவர்கள் அரசாங்கத்தை அணுகும்போது அரசாங்கம் எந்தவித பதிலும் சொல்லவில்லை. உடனடியாக ஒரு முன்னாள் மாணவரை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் முதல் அமர்வு, தலைமை நீதிபதி அமர்வு, நீண்ட காலமாக இங்கே பேராசிரியர்கள் நியமிக்கப்படாததால் மாணவருடைய கல்வி பாதிக்கும், எனவே நீங்கள் அனுமதி கொடுத்து இந்த உதவி பேராசிரியர் நியமியுங்கள் என்று சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக உயர்கல்வித்துறையை அணுகி இந்த நேர்முக தேர்வை நடத்தி பேராசிரியர் நியமிப்பதற்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி, வல்லுநர் குழுவை பேராசிரியர் பட்டியலை தாருங்கள் என்று சொல்கிறாங்க. அதுவும் தரலை. மறுபடியும் ஒரு வழக்கு போட்டு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு, அதன் பின்னால் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு மறுபடியும் கொடுக்காமல் மறுபடியும் ஒரு வழக்கு போட்டு கடைசியில் ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. கொடுத்தது பின்னால் நேர்காணல் நாள்லாம் குறித்து அந்த உதவி பேராசிரியர் நியமனத்திற்கு ஏற்பாடுகள் செஞ்ச நிலையில் இந்த அரசு பணியில் இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர்லாம் நாங்கள் இதுக்கு வரலைன்னு சொல்லிவிட்டு உடனே ஒரு இமெயில் அனுப்புகிறாங்க. அதாவது ஒரே இமெயில் எல்லோரும் அனுப்பி வரக்கூடாதுன்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எதற்காகனா அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அவர் யாரும் வரலை. வரலைன்னு மறுபடியும் நீதிமன்றத்தை அணுகிய போது உயர்நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், புதிய எக்ஸ்பர்ட் கமிட்டியை, வல்லுநர் குழுவை அமைத்து இந்தந்த தேதியில் நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பச்சையப்பன் அறக்கட்டையில் அந்த உதவி பேராசிரியர் பணிக்காக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது, நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா, உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பே உதவி பேராசிரியர்களுக்காகவும் அவர்கள் ஒவ்வொருக்கும் ஒரு விலை வச்சு பணம் சம்பாதிப்பதற்காக இந்த அறக்கட்டளையுடைய தலைவர் நீதிபதி அவர்களும் அறக்கட்டளையுடைய செயலர் அவர்களும் ஒத்துழைப்பு தரவில்லை என்று சொல்லி அதற்காக இந்த முட்டுக்கட்டையை போட்டு இதை தடுக்குவதற்கான அத்தனை முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவே அறுபது பெர்சன்ட் நீங்கள் போட்டுங்க, நாற்பது பெர்சன்ட் நாங்கள் போட்டுக்கிறோன்ற மாரி பேரம் நடந்தது.
இதெல்லாம் இந்த தகவலெல்லாம் ஊடகங்களில் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ந்து கல்வியாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனாலும் கூட அரசாங்கம், குறிப்பாக உயர்கல்வித்துறை, இதை தடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு பச்சையப்பன் அறக்கட்டளையில் இன்றைக்கு அந்த உதவி பேராசிரியர் நியமனத்திற்கான நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா, பச்சையப்பன் அறக்கட்டளை என்பது ஏறக்குறைய நாற்பதாயிரம் கோடி சொத்து உடைய ஒரு நிறுவனம். இந்த அறக்கட்டளையுடைய செயலர் பதவியேற்ற பின்னால் அவர் ரொம்ப நேர்மையானவர் என்ற அடிப்படையில் பல சொத்துக்களை மீட்டிருக்கிறார்கள். பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டிருக்கிறார்கள்.
ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே.
அது மட்டும் இல்லை, பல கட்டடங்கள், இடங்கள் வாடகைக்கு விடப்பட்டதில் குறைந்த வாடகை இருந்ததை உயர்த்தி மறுபடியும் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டு அதை ஏறக்குறைய மாதத்திற்கு ஐந்து கோடிக்கு மேல் பணம் வரக்கூடிய ஒரு வருமானத்தை ஈட்டியிருக்கிறார்கள். அப்புறம் மாணவர்கள் கல்லூரிக்கு ஒழுங்காக வர வேண்டும், ஆசிரியர்கள் வர வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகளை விதித்து அந்த கல்லூரி சிறப்பாக நடைபெறுவதற்கான அத்தனை முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கார். இதை தடுப்பதற்காக தான் அரசாங்கம் நேரடியாகவே தலையிட்டு இதை தடுக்கிறதுக்கான முயற்சியை செஞ்சிட்ருக்கு. இதற்கு ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி என்னென்னா, இதுக்கு பேராசிரியர் சங்கங்கள் உடன் போவது தான் வருந்தத்தக்கது. ஏன்னா ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் விண்ணப்பித்து கல்வி தகுதியோடு முழு தகுதியோடு வந்து அந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு ஒரு பைசா செலவில்லாமல் அவர் அந்த பதவிக்கு நியமிக்கிறார் என்று சொன்னால் இதை விட வேற என்ன சிறப்பு இருக்க முடியும்? ஆனால் இதை தடுக்கிறார்கள் என்பது அரசாங்கம் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது இதெல்லாம். ஏன்னா அரசு நேர்மையானவர்களுக்கு தான் துணை போகணும். ஏன்னா வேலைவாய்ப்பு என்பது எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பதவியை நிரப்புவதில் எங்களை பொறுத்தவரையில் ஒரு சின்ன ஊழலோ முறைகேடோ விதிமீறலோ நடக்காது என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அறக்கட்டளையுடைய தலைவர் செயலாளர் அவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக நீதியரசர் பார்த்திபன் அவர்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும், துரைக்கண்ணு அவர்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் தான் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பிரச்சனை தோட முடிஞ்சிடல. இந்த தேர்வு நடந்து பட்டியல் வெளியிட்ட பின்னால் ஒப்புதல் அளிப்பிக்க வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு, குறிப்பாக உயர்கல்வித்துறைக்கு இருக்குது. அதுலேயும் பிரச்சனை பண்ணுவாங்க. இதை தடுக்க வேண்டும். முறையாக இந்த நியமனம் நடப்பதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு தர வேண்டும். இது குறித்து விசாரித்து இதை தடுக்கின்ற அதிகாரிகள், பேராசிரியர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் இந்த செய்தியாளர் கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நன்றி.
நீங்கள் தான் சார். இங்கே இங்கே சொல்லுங்கள். ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு
இல்லை, அந்த மைக்கில் வராது.
வராது வராது.
வாங்க.
நீங்கள் அவங்க பேசுங்க. உங்கள்
பேசுவோம், அப்புறம் பேசுவோம். ஐயா பேசுவாங்க, நான் பேசுகிறேன். ஐயா.
நண்பர்களே, இரண்டு பகிர்வுகள் முடிந்துவிட்டன. இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தினுடைய நோக்கம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எடுத்து கூறியிருக்கிறார்கள். எங்களை போன்றவர்கள் பலர் இங்கே வந்திருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், இது போன்ற ஒரு நேர்மையான பணியில் ஒரு உயர்நீதிமன்றத்தால் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரும் அந்த கல்லூரிக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவரும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களை போன்ற சிவில் சமூக அமைப்புகள் இது போன்ற நேர்மையான அதிகாரிகளுடனும் நிற்கிறோம் என்பதை பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு, கடமை எங்களுக்கு உண்டு. எப்பொழுதும் விஷயங்களை எதிர்க்கக்கூடியவர்களாக மட்டும் எங்களை பார்க்கக்கூடிய சமூகத்தில் நல்லதை நடக்கும் பொழுது நல்லவர் பக்கம் நிற்கிறோம், சிவில் சமூகம் பார்த்து அமைதியாக இல்லவில்லை, அவர்களுக்காகவும் குரல் கொடுக்கிறோம் என்ற எண்ணத்தோடு தான் என்னை போன்றவர்கள் மற்றவர்களெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். வெவ்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் அமர்ந்திருக்கிறோம். சரத்து கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முயற்சியில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டர் ஜஸ்டிஸ் பார்த்திபனுக்கும் செயலாளராக இருக்கக்கூடிய துரைக்கண்ணுக்கும் பக்கபலமாக குரல் கொடுக்க பல இயக்கங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்று அரசுக்கு தெரிய வேண்டும், உயர்கல்வித்துறைக்கு தெரிய வேண்டும், உயர்கல்வித்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரிய வேண்டும், உயர்கல்விக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் திரு கார்மேகம் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் எங்களை போன்ற குரல்கள் இந்த குரல்களுடன் இணைந்து கொண்டு செல்கிறோம். ஆசிரியர்கள் நியமனம் தரமாக இருந்தால் சாதாரண மக்கள், சாதாரண குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கொடுக்கக்கூடிய தரமான ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் தரமான ஆசிரியர்கள் பின் எங்களை போன்றவர்கள் நிற்கிறோம் என்ற குரலை நாங்கள் இங்கே சேர்க்கிறோம். சிவில் சமூகம் எதையும் பார்த்து அமைதியாக இருக்காது, நல்லதை பார்த்தும் ஆதரிக்கக்கூடிய சமூகம்தான் சிவில் சமூகம் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி.
நீங்கள்
சுருக்கமாக பேசுங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க.
இல்ல, இப்ப இது ஒருத்தர் இல்ல இல்ல ஒரே ஒரே ஒரு தோழர் மட்டும் பேசி கொஸ்டின் அது வேற. புரியுது புரியுது.
நண்பர்களே வணக்கம். பொதுவாக அரசு நிதி உதவி பெறுகிற கல்லூரிகளில் காலியாகிற இடங்களை அரசின் அனுமதி இல்லாமலேயே நிரப்பிக் கொள்வதற்கு ஆணை இருக்கிறது. அரசுகிட்ட அனுமதி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. கா டைரக்டர் ஆஃப் காலேஜேட் எஜுகேஷன்லையோ அல்லது ஆர்ஜேடி கிட்டையோ அனுமதி பெற்று தான் அந்த காலி இடத்தை நிரப்ப வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் இப்போ என்ன ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்கன்னா, கல்லூரி இயக்குநர்கிட்ட அனுமதி பெற்று தான் அந்த காலி இடத்தை நீங்கள் நிரப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுவதோடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், அதன் மூலமாக அவர்கள் பணம் பெறுகிற ஒரு ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொள்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பச்சையப்பன் கல்லூரி நீதித்துறையிடம் மட்டும் போகலைன்னு சொன்னோம்னா இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சியையும் குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் ரூபா சொல்லி விற்று விடுவார்கள். எனவே அதற்கு எதிராகத்தான் நீதிபதி பார்த்திபன் அவர்களும் செயலாளர் துரைக்கண்ணு அவர்களும் இருக்கிறார்கள். எனவே இந்த இடத்தை நிரப்புவதன் மூலமாக தமிழகம் முழுக்க ஒரு விடியல் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது என்னன்னு சொன்னோம்னா, உதவி பெறுகிற கல்லூரிகளில் அவர்களாகவே அந்த காலி இடத்தை நிரப்பிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பச்சையப்பன் கல்லூரி திறந்து விட்டிருக்கிறது. எனவே நேரடியாக நியமனம் செய்கிற வாய்ப்பை அது வழங்குகிறது. முறைகேடாக கல்லூரி கல்வி இயக்குநர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அது அதிகாரிகளும் அமைச்சர்களும் இடைத்தரகர்களும் காசு வாங்கி கொண்டு அந்த வேலையை விற்கிற நிலை தடை செய்யப்படுகிறது. அனுமதி வாங்கணுன்ற அவசியமே இல்லை, சட்டத்தில் அது இல்லை. பிரைவேட் காலேஜ் ரெகுலேஷன் ஆக்டில் ஒருத்தர் ரிட்டையர்டு ஆனார்னா அதை நிரப்பிக் கொள்வதற்கு அந்த கல்லூரிக்கு அனுமதி உண்டு. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சியை நிரப்புவதற்கு ஒரு வருடமாக நீதித்துறையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார் நம்முடைய நீதிபதி பார்த்திபன் அவர்களும் செயலர் நம்முடைய துரைக்கண்ணு அவர்களும். பல்வேறு நிலைகளில் அவர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். பேனல் கேட்டாங்க சென்னை பல்கலைக்கழகத்தில்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரே இல்லை, நாங்கள் எப்படி பேனல் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. துணைவேந்தர் இல்லைன்னா அதற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள் மூலமாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் சொன்னா அதை தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வந்த பிறகுதான் இன்றைக்கு பேனல் கொடுத்துருக்காங்க. பேனல் கொடுத்த பிறகு யாரெல்லாம் பேராசிரியர்கள் ஒப்புதல் அளித்து அந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணணும்னு சொன்னார்களோ அவர்கள் கிட்டத்தட்ட எண்பது பேர் வர முடியாது என்று இமெயிலில் கொடுக்குறாங்க. ஒப்புதல் அளித்தவர்களே அந்த நேர்காணலுக்கு வரவில்லை. எனவே நேர்காணல் தள்ளி போகிறது. மறுபடியும் அதுக்கு ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு மறுபடியும் அந்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதித்துறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்த பிறகுதான் இன்னைக்கு அந்த இன்டர்வியூ நடக்குது. எனவே இந்த சமூக சூழலில் நேர்மையாக தகுதியின் அடிப்படையில் ஏழை எளியவர்கள் இங்கு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பச்சையப்பன் கல்லூரி செயலரும் அதனுடைய நிறுவனரும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது பச்சையப்பன் கல்லூரியோடு போற விஷயம் அல்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உதவி பெறுகிற கல்லூரிகளில் அனைத்து பேராசிரியர் பொறுப்புகளும் நேர்மையாக நிரப்பப்படுவதற்கான தொடக்கமாக இது இருக்கும் என்று நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன்.
கேள்வி.